மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிற தெய்வம். இந்த சிறு பிள்ளை மரித்து போய்விட்டாள். எல்லாரும் அழுகிறார்கள். அந்த பிள்ளையின் தகப்பன் இயேசுவண்டை வந்து, இயேசுவே, என் மகள் மரிக்கப் போகிறாள், உம்முடைய கையை வந்து வைத்து அவளை சுகமாக்கும் என்று சொல்லுகிறான். அவன் போகிற வழியிலே அந்த பிள்ளை மரித்து விட்டது என்ற செய்தி வருகிறது. ஆனால் இயேசு அவனை பார்த்து சொன்னார், நீ விசுவாசமாயிரு, நீ தைரியமாயிரு என்று சொல்லி அவன் விசுவாசத்தை தளர விடாமல் காத்து கொண்டார். அந்த வீட்டுக்கு போய் அந்த பிள்ளையை உயிரோடு எழுப்பினார். உன் வாழ்க்கையில் உன் விசுவாசம் மாத்திரம் தளர்ந்துடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் எது மேலெல்லாமோ நமக்கு நம்பிக்கை விசுவாசம் இருக்குது. ஆனால் இந்த ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், அவரால் எனக்கு உதவி செய்ய முடியும் என்ற அந்த முழுவதுமாய் அவரை சார்ந்து இருக்கிற அந்த விசுவாசம் அநேகருக்குள்ள இல்லை. நான் இன்றைக்கு ஜெபம் பண்ணும் போது அதுக்கு தான் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். ஆண்டவரே, இங்கே வந்திருக்கிற மக்கள் எல்லாரும் சுகமடையணும், இந்த வசனத்தை கேட்கிற அத்தனை பேருக்குள்ள விசுவாசம் தார், எனக்கும் அந்த விசுவாசத்தை தார். இந்த ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையில் எப்படியாயினும் அற்புதம் நடக்கணும், எப்படியாயினும் சுகம் அடையணும். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் எல்லாருக்கும் உதவி செய்ய வல்லமை உடையவர். ஆனால் அவர் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று, அவர் மேலே மனதளவில் இருக்கிற விசுவாசம் அல்ல, உன் ஆவியில் உன் இருதயத்தில் உள்ள இந்த ஆண்டவர் இன்னைக்கு என்னை சுகமாக்குவார், இன்றைக்கு என்னை விடுதலையாக்குவார் என்ற நம்பிக்கை உனக்குள்ள ஆழமாய் வரும். அப்போ ஆண்டவர் உன்னை சுகமாக்க வல்லமை உடையவராய் இருப்பார். ஆயினால இன்றைக்கு ஆண்டவர் உன்னை கை நீட்டி பலப்படுத்தி சுகமாக்க வல்லமை உடையவர். உன் மேல் அவருடைய கைகள் வருகிறது என்று விசுவாசி. இப்போ நீ உட்கார்ந்திருக்கும் போதே ஆண்டவருடைய கரம் உன் மேலே வருகிறது, ஆண்டவருடைய வல்லமை உன் மேலே வருகிறது. நீ எழுந்து நீ ஆண்டவருக்காக வாழ உன்னை அழைக்கிறார். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம்.
உடனே இயேசு கையை நீட்டி,
இயேசு உடனே கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
பேதுரு, பெரிய கடல் கொந்தளிப்பு, பயங்கரமான இருட்டான ஒரு சூழ்நிலை, பேதுரு இயேசுவை பார்த்த உடனே உற்சாகம் வந்துட்டு இயேசுவை பார்த்து சொல்கிறான், இயேசுவே நீரே ஆனால் நான் உம்மகிட்ட நான் வரட்டுமா கடலில் நடந்து? இயேசு சொல்கிறார், வா அப்படின்னு சொல்கிறார். பேதுரு ரொம்ப உற்சாகமான ஆள். இயேசு அவனுக்கு நேராக தான் வந்துக்கிட்டு இருக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் படகிலே இயேசு ஏறுவதற்கு தான் வர்றார். கடல் மேலே நடந்து வர்றார். காற்றும் கடலும் அடிக்குது. பயங்கரமான சூழ்நிலையில் இயேசு நடந்து வர்றார். அப்பொழுது பேதுரு இறங்கி கடலில் விசுவாசத்தோடு நடக்கிறான் அவனும் இயேசுவை நோக்கி பார்த்து. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவன் சுற்றி பார்க்குறான். பயங்கரமான கடல் அலை, காற்று அடிக்குது. பயந்து சந்தேகப்பட்டு அவன் கடலுக்கு உள்ளே போகிறான். அப்போ கையை நீட்டுறான், இயேசுவே என்னை ரட்சியும் என்று கையை நீட்டும்போது இயேசுவும் தம்முடைய கையை நீட்டி அவனை பிடித்து கொண்டார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? கைகளை உயர்த்தி, ஆண்டவர் இன்னைக்கு நான் படுகிற பாடில் கஷ்டத்தில் நான் மூழ்கி போகிற மாதிரி எனக்கு இருக்குதப்பா, என்னை பிடியும், என்னை காப்பாற்றும், என்னை ரட்சியும், என்னை ரட்சியும், இந்த ஒரு விசை என்னை காப்பாற்றும் என்று கண்ணீரோட ஜெபம் பண்ணா ஆண்டவரும் கையை பிடிப்பார். உனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆண்டவர் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்.